அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் பரக்கத் பொருந்திய நாளான துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளான ரஜபு பிறை இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த ஒரு நாள் எப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான நாள் என்றால் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள். இந்த ஒரு நாள் வந்து விட்டாலே, வியாழக்கிழமையை சஹாபாக்கள் அடைந்து விட்டார்கள் என்றால் அதிக அதிகமாக துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று பல ஹதீஸ் கிதாபுகளில் பல வரலாற்று ஆசிரியர்கள் பதிவிடுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, துஆக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். இன்றைக்கு துஆ எப்படிப்பட்ட ஒன்றை மாறிவிட்டது என்றால், ஒரு ஆயுதம். துஆ என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஒரு முஃமினினுடைய ஆயுதம் துஆ அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஆயுதத்தை இன்றைக்கு நாம் யாருமே பயன்படுத்துவது கிடையாது. பெண்களாக இருக்கட்டும் சரி, ஆண்களாக இருக்கட்டும் சரி, யாராக இருந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன சோதனை வந்தாலும், உடனடி பண தேவை ஏற்பட்டாலும் அவங்க வந்து செய்யக்கூடிய ஒரு செயல் என்னன்னா, பிறர்கிட்ட போய் ஆறுதல் தேடுவது, பிறர்கிட்ட போய் பணம் கேட்பது, பிறர்கிட்ட போய் கடன் கேட்பது, இப்படி பிறர்கிட்ட பிறர்கிட்டயே போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த ஒரு ஆயுதம் இருக்கிறது என்று தெரியாமல். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும், என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும் இந்த துவா என்னும் ஒரு ஆயுதத்தை உங்களுடைய கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களினுடைய துவாக்கள், உங்களினுடைய தேவைகள் எதுவுமே மிச்சம் இருக்காமல் எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த ஆயுதத்தை, இந்த துவா என்னும் இந்த ஆயுதத்தை இன்றைய நாளில் நம்மினுடைய பிரச்சனைகள், சோதனைகளுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் இந்த ஒரு நாளில் நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேட்டீர்கள் என்றால், நீங்கள் என்ன துவா கேட்டாலும், எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை மறுக்காமல் உங்களுக்கு உடனடியாக கொடுத்து விடுவான். இன்னும் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு திக்ரை கூறி அல்லாஹ்விடத்தில் யார் துவா கேட்பாரோ அவரினுடைய கையை வெறும் கையோடு அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு திக்ர், இன்னும் நிறைய சஹாபாக்களுக்கு பலன் கொடுத்த ஒரு திக்ர், இன்னும் எந்த ஒரு சேனல்லையும் எந்த ஒரு வெப்சைட்லையும் பதிவிடப்படாத, யாரும் சொல்லப்படாத ஒரு சக்தி வாய்ந்த திக்ர். இந்த ஒரு திக்ரை பயன்படுத்தி உங்களினுடைய ஹாஜத்துகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய ஹாஜத்துகள், உங்களினுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நம்மினுடைய துவாவை கபூலாக்கணும்.
நம்மளுடைய துவாவை கபூலாக்கணும் அப்படின்னா நாம் இந்த ஒரு திக்கரை ஓத வேண்டும். இன்னும் இந்த ஒரு முறைப்படி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். இன்றைக்கு துவாவை நாம் எந்த அளவிற்கு அலட்சியப்படுத்துகிறோம்னு சொன்னால், ஒரு தடவை சும்மா கேட்போம், ரெண்டு தடவை கேட்போம், ரெண்டு தடவையுமே அல்லாஹ் கபூல் ஆக்கலை அப்படின்னா என்னத்தை கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நிராசை அடைஞ்சிடறோம். திரும்ப மூணாவது தடவை கேட்க மாட்டோம். ஆனால் அல்லாஹாலா மூணாவது தடவை நீ கேட்ப அப்படின்னு தான் அல்லாஹாலா விரும்புகிறான். ரெண்டு தடவை கேட்டான் என் அடியான், இன்னொரு தடவை கேட்டான்னா அவனுக்கு கொடுத்துருவான் அப்படின்னு அல்லாஹ் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த மூணாவது தடவை நாம் நிராசை அடைஞ்சு என்னத்தை கேட்டுக்கிட்டு அல்லாஹ் கொடுக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி நாம் அல்லாஹ் உதறிட்டு போயிடுவோம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதி ஒரே ஒரு தடவை கேட்டிங்கன்னா போதும். ஒரே ஒரு தடவை நீங்கள் கேட்ட நிமிடமே நிச்சயமாக உங்களினுடைய ஹாஜத்துகள் தேவைகள் நிறைவேற்றி தரப்படும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகள் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை கூறி நம்ம அல்லாட்ட எதை கேட்டாலும் நம்ம அல்லாஹ்வையே ஏமாத்துற மாதிரி, அல்லாஹ்வே ஏமாத்துற மாதிரி. இப்போ ஒருத்தவங்கள்ட்ட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நம்ம எப்படி போயிட்டு அவங்கள்ட்ட நிறைய வார்த்தைகள், நிறைய சொற்கள், சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத பல பல வார்த்தைகளை கொட்டி அவர்களை வந்து நாம் வந்து ஏமாற்றுவோம். ஆனால் இது போன்று தான் இந்த ஒரு திக்கரும். இந்த ஒரு திக்கரை அல்லாஹ் கேட்டுட்டான்னா அல்லாவே ஆச்சரியப்பட்டுருவான். அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு, என் அடியான் என்னடா இந்த மாதிரி புகழ்றான், இவனுக்கு கொடுத்தே ஆகணுமே, இவன் என்ன தேவை கேட்டாலும் அந்த தேவையை நிறைவேற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா மலக்குமார்கள்ட்டே சொல்லி, இந்த என்னுடைய அடியான் அந்த கேட்ட அடியானுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கட்டளையிடக்கூடிய மிகவும் சூப்பரான நல்லா கேட்பதற்கு இனிமையான வார்த்தைகளை கொண்ட ஒரு அற்புதமான திக்ர். அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நல்ல தெளிவாக கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அப்துக இப்னு அப்திக இப்னு உம்மியுக நாசியதி பியதிக மாலின் ஃபி ஹுக்குமுக அதுலுன் ஃபி கலாஉக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மி ஹுவலக சம்மைத்து பிஹி நஃப்ஸக அவு அன்சல்துஹு ஃபி கிதாபிக அவு அல்லம்துஹு அஹதுன் மின் ஹல்கிக அவு இஸ்தஹ்சரத் பிஹி ஃபி இல்மில் கைபி அப்திக அன் தஜஅலுல் குர்ஆன ரபீஉன் கல்பி வ நூருன் சத்ரி வ ஜலா அல் குர்பி வ தஹாபல் ஹம்மி. உடைய பொருளை பாருங்க, கேட்பதற்கு ரொம்பவும் ஒரு ஆச்சரியமா இருக்கும் அப்படிப்பட்ட வார்த்தைகள். அல்லாஹும்ம இன்னி அப்துக, அல்லாவே நான் உன்னுடைய அடிமை.
இப்னு அப்திக்க, என்னுடைய அத்தாவும் என்னுடைய தந்தையும் உன்னுடைய அடிமை. இப்னு உம்மிக்க, என்னுடைய அம்மாவும் என்னுடைய தாயும் உன்னுடைய அடிமை தான். நாசியத்தி பியதிக்க, எனது உச்சி முடியும் உன் கையில தான் இருக்கு. மாலின் ஃபி ஹுக்குமிக்க, உன்னுடைய தீர்ப்பும் நிச்சயம் நிறைவேற்றக்கூடியது. நீ எதை தீர்ப்பு எனக்கு அளிக்கிறியோ அதை வந்து நீ உடனடியாக கபூலாக்குவ. ஃபி ஃபலா உக்க, உனக்கு தகுதியான ஒவ்வொரு பெயரின் பொருட்டாலையும் அப்பெயரை நீ எனக்கு வந்து கொடுத்துருக்க. இன்னும் அதை உன்னுடைய நூல்லையும் நீ எழுதியிருக்க. இன்னும் உன்னுடைய அடியார்களில் ஒருவருக்கு அதை நீ கற்றுக் கொடுத்திருக்க, அல்லது உன்னிடம் உள்ள மறைவான கல்வியில் அதை நீ மறைத்து வைத்திருக்கடா அல்லாஹ். அத்தகைய உனது பெயரால இத்தகைய குர்ஆனை எனது உள்ளத்திற்கு வசந்தமாகவும் எனது இதயத்திற்கு பிரகாசமாகவும் எனது கவலையை அகற்றக்கூடியதாகவும் எனது துக்கத்தை நீக்கக்கூடியதாகவும் ஆக்கி வைடா அல்லாஹ் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நாம் அல்லாஹ்விடத்துல கூறி அல்லாஹ்வை அழைத்தோம் அப்படின்னா நம்மினுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் உடனடியாக கபூலாக்கி விடுவான். ஏனென்றால் இந்த ரெண்டு வார்த்தையை நம்ம அல்லாட்ட சொன்னாலே போதும். இன்னி அப்துக்க இன்னி உம்மியுக்க இப்னு உம்மியுக்க, என்னுடைய அத்தாவும் உன் அடிமை தான், என்னுடைய அம்மாவும் உன் அடிமை தான், நானும் உன் அடிமை தான். இந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தாலா நம்மினுடைய தேவையை கபூல் ஆக்கிடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை எப்போது ஓதணும் அப்படின்னா, இந்த ஒரு திக்ரிற்கு எந்த ஒரு நேர காலமும் கிடையாது. எப்போ நமக்கு தேவை ஏற்படுதோ, எப்போ ஹாஜத் உடனடி பண தேவை ஏற்படுதோ, எப்போ நம்மளுக்கு பிரச்சனையால் மனிதர்கள் ஏற்படுத்தக்கூடிய சோதனைகள்னால கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோமோ, அந்த நேரங்களில் எப்போது நாம் அல்லாஹ் இதை கூறி அழைத்தாலும் நமக்கு பதில் தருவதற்கு அல்லாஹ் தாலா காத்து கொண்டு இருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை ஓதி உங்களினுடைய தேவைகளை ஹாஜத்துகளை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய ஹாஜத்துகள் அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.